எதுக்கு குரு பூர்ணிமா அது முக்கியமானதுன்னா, அந்த நாள் தான் நமக்கு முதலாவது தடவு adiyogi நமக்கு தேவையான ஆர்வம் இருந்தால் நாம் இப்போ இருக்கிற நிலை தாண்டி வளர முடியும் என்ற ஒரு எண்ணம் நமக்கு கொடுத்துட்டான்.
விஞ்ஞான பூர்ணமாக இந்த உயிரனை என்னன்னு புரிஞ்சுக்கணும், அது நாம் ஒரு உயர்ந்த நிலை கொண்டு வரணும்னு அதுக்கு தேவையான விஞ்ஞானம், தொழில்நுட்பம், எல்லா விதமான கருவி தயார் பண்ணி வச்சுருக்கிறாங்க.
இந்த நாளைக்கு சூரியனுக்கு இந்த பூமிக்கு இருக்கிற ஒரு சம்பந்தம் ஒரு மாற்றம் நடக்கும் போகுது. உத்தராயணத்துலேருந்து தட்சிணாயனத்துக்கு போக போகுது. குரு பூர்ணிமான்னு என்னன்னா நம்ம வளர்ச்சிக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது என்ற ஒரு உறுதி நமக்கு. இங்கே நம்ம isha yoga மையத்தில் இது ஒரு பெரிய விழாவாக இங்கே நடக்குது. நீங்கள் எல்லாமே வந்து இது நம்ம எல்லாமே கொண்டாடணும்.